இப்போ நாம பார்க்க போகிற கோவில் காசியை விட வீசம் அதிகம் இருக்கும் கோவில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் காசிக்கு போயிட்டு kasi விஸ்வநாதரை தரிசனம் பண்ணதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் ரொம்ப ஒரு அழகான ஊர்ல ரொம்ப பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குங்க அந்த கோவில். இப்போ நான் இருக்கிறது விருத்தாச்சலத்துல இருக்கேங்க. விருத்தாச்சலத்துல அமைந்திருக்க இந்த விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோல இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன, சிறப்புகள் என்ன அப்படின்றத பத்தின அனைத்து தகவலும் இந்த வீடியோ மூலயமா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்போதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம Village Oorvalam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ virudhachalam Viruthagireeswarar ஆலயத்துக்கு பயணிக்கலாம். இப்போ நான் இருக்கிறது virudhachalam மணிமுத்தாறு பாலத்து மேலே தாங்க நான் இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மாலை 5:30 ஆயிடுச்சு. அது பாருங்க எவ்வளோ அழகாக அந்த பழமலைநாதர் கோவிலினுடைய அருமையான தோற்றம். ஒரு 5 கோபுரமும் நல்லா அழகாக தெரியும் இந்த பாலத்து மேலே நின்று பார்த்தீங்க அப்படின்னா. இந்த பாலத்து மேலே நின்று பார்க்கும்பொழுது இந்த கோவிலினுடைய வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன ஒன்று, அந்த ஆறுல மட்டும் தண்ணி இப்போ ஓடலை, ரொம்ப அசுத்தமாகவும் இருந்தது. நிறைய குப்பைகளெல்லாம் கொட்டி அந்த ஆற்றை வந்து ரொம்ப கேவலமாக வச்சுருந்தாங்க. அதுதான் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. இந்த பாலத்து மேலே சிறு சிறு கடைகள்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பரபரப்பாக இருந்தது virudhachalam நகரம் இந்த மாலை நேரத்தில். இந்த விருத்தாச்சலத்துக்கு எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த virudhachalam cuddalore மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊருக்கு நீங்கள் சென்னையிலேருந்து வரணும் அப்படின்னா சென்னை டு கும்பகோணம் போகிற வழியில் வடலூரில் இறங்கி அங்கேருந்து நீங்கள் virudhachalam வரலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக உளுந்தூர்பேட்டை வந்துட்டு உளுந்தூர்பேட்டையிலேருந்து நீங்கள் virudhachalam ரீச் ஆகலாம். திருச்சி, மதுரை இந்த பக்கத்துலேருந்து வரீங்க அப்படின்னா வேப்பூர் வந்துட்டு வேப்பூர்லேருந்து நீங்கள் இந்த virudhachalam ரீச் ஆகலாம். சப்போஸ் நீங்கள் ட்ரெயினில் வரீங்க அப்படின்னா விருதாச்சலத்தில் ஜங்ஷன் இருக்குது. சவுத் சைட்லேருந்து சென்னை போகிற எல்லா ட்ரெயினும் இந்த இடத்துல நின்று தான் போகும். அதனால் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு நீங்கள் ரீச் ஆகலாம். ஜங்ஷன்லேருந்து இந்த virudhachalam வர்றதுக்கு உங்களுக்கு பஸ் வசதியும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஆட்டோவில் வரீங்கன்னா ஒரு 100 ரூபாயிலேருந்து ஒரு 150 ரூபாய் கேட்பாங்க. இப்போ நாம கோவில்கிட்ட வந்துட்டாங்க. அப்படியே வாங்க கோவில் உள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. பெரிய பெரிய கல் தூண்களால் நிறுத்தப்பட்ட ஒரு பெரிய மண்டபம். அந்த மண்டபத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு விநாயகர் கோவில் இருக்குங்க. கோவிலுக்கு போகிறவங்க இந்த விநாயகருக்கு கற்பூரம் ஏற்றி தான் மறுபடியும் உள்ள கோவிலுக்கு போகிறாங்க. நான் வந்தது மாலை நேரம் அப்படின்றதுனால ரொம்ப அமைதியாக இருந்தது இந்த கோவில். இந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்ப பழங்கால ஓவியம், பார்க்கும்போது நல்லா தெரியுது. ஒரு தனி பாணியில் இயற்கை சார்ந்த வண்ணங்களை பயன்படுத்தி இந்த ஓவியங்களை வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய சிவன் கோவில்களில் இதே மாதிரியான பாணியில் நிறைய ஓவியங்கள் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. குறிப்பாக இந்த மண்டபங்களில். இதே மாதிரி இந்த பண்ருட்டி அருகே இருக்க அந்த திருவதிகை கோவில்லையும் இதே போல் ஓவியங்கள் இருக்கும். ஸோ அந்த மண்டபத்தை தாண்டி உள்ளே வந்ததுமே இந்த இடத்துல ராஜகோபுரம் நம்மளை வரவேற்குதுங்க. ஸோ ரொம்ப ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ராஜகோபுரம். ஸோ கோபுரத்தினுடைய வாசலில் இந்த ஊரை சேர்ந்த முதியவர்கள் வந்து உட்காந்து மாலை நேரம் அப்படின்றதுனால ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வாங்க உள்ளே போவோம். இந்த கோபுரத்தினுடைய அடி மண்டபத்தில் இந்த மாதிரி இந்த சிற்ப பேனல்கள் வந்து இந்த இடத்துல நிறைய செதுக்கி வச்சுருந்தாங்க. ஏன்னா எல்லா சிவன் கோவில்கள்லையும் அந்த கோபுரத்தினுடைய வாசலில் இந்த நடனத்தினுடைய ஒவ்வொரு அசைவினையும் அந்த இடத்துல வந்து சிற்பமாக செதுக்கி நிறைய பேனல்ஸ் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கோவில்லையும் இருக்குது. ஸோ இந்த கோபுரத்தை தாண்டி வந்ததுமே மறுபடியும் ஒரு பெரிய மண்டபம் நம்மளை வரவேற்குது. ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பு என்ன அப்படின்னா எல்லாமே வந்து 5 வரிசையில் இருக்குங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இங்கே 5 மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விநாயகர், முருகன், சிவன், சக்தி, சண்டிகேஸ்வரர் அப்படின்னு இந்த 5 கடவுள்கள் வந்து முக்கியமாக இந்த கோவிலில் இருக்கு. அதே போல் 5 திருநாமம். இந்த கோவில் சிவனுக்கு 5 பெயர்கள் இருக்கு. அதன்படி விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாச்சலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி அப்படின்னு 5 பெயர்கள் இந்த சிவனுக்கு இருக்கு. 5 விநாயகர் இந்த கோவில்ல இருக்காருங்க. ஆழத்து விநாயகர், மாற்றுரைத்த விநாயகர், முப்பிள்ளையார், தசபுஜ விநாயகர், வல்லப கணபதி அப்படின்னு 5 விநாயகர் இந்த கோவில்ல. 5 விநாயகர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் இந்த கோவில்ல இருக்கு. அதே போல 5 கோபுரங்கள், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு 4 திசையில 4 ராஜகோபுரங்கள் இருக்கு. உள்ள வந்து கண்டராதித்தன் கோபுரம் அப்படின்னு நம்மளுடைய உள்ள ஒரு தனி ஒரு கோபுரம் இருக்கு. அதே போல 5 பிரகாரம் இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த 5 பிரகாரங்கள் தான். ஸோ திருச்சுற்று அப்படின்னு சொல்லப்படுற அந்த தேரோடுற அந்த வெளிசுற்று சாலைங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கைலாய திருச்சுற்று, வன்னி அடி திருச்சுற்று, 63 திருச்சுற்று, பஞ்சவர்ண திருச்சுற்றுன்னு இந்த மாதிரி 5 பிரகாரங்கள் இந்த கோவில்ல இருக்கு. இது இருக்கு பாருங்க, இதுதான் அந்த கண்டராதித்தன் கோபுரம். கோவில் உள்ள மூலவரை தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த கோபுரம் இருக்கும். இப்போ நம்ம கோவில் உள்ள போகிறோம். கரெக்டாக நான் உள்ள போகும்பொழுது பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்க அந்த ரியல் சவுண்டு என்ன அப்படின்றத நீங்களே பாருங்க.
கோவில் உள்ள வந்ததும் இந்த இடது பக்கத்துல 2500 ஆண்டுகள் பழமையான ஒரு பெரிய வன்னி மரம் இந்த இடத்துல இருக்குங்க. இதுதான் இந்த கோவிலினுடைய தலவிருட்சமா இங்க வச்சிருக்காங்க. இந்த மரத்தை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளவு பழமையான மரமா இருக்கும் அப்படின்றது. இந்த இடத்துல இந்த போர்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த தலவிருட்சமானது ரொம்ப பழமையானதும், இந்த மரத்தினுடைய இலைகளை இந்த விபசித்து முனிவர் அப்படின்றவர் இந்த கோவில் கட்டுமான பணியில ஈடுபட்ட வேலையாட்களுக்கு பணத்திற்கு பதிலாக இந்த மரத்தினுடைய இலைகளை வந்து கொடுத்துருக்காரு. அந்த இலைகளானது அந்த ஊழியர்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியமாக அது வந்து மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பழமையான மரம் இந்த கோவிலினுடைய தலவிருட்சமாக இங்கே இருக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பாக இருக்கு. நல்லாவே பராமரித்து வச்சிருந்தாங்க இந்த வன்னி மரத்தை. அந்த இரும்பு தூண்கள்லாம் போட்டு மரம் சாஞ்சிருந்தாலும் அது வந்து அழியாத மாதிரி ரொம்ப பாதுகாப்பான முறையில் பராமரித்து வச்சிருந்தாங்க. இதுதாங்க கோவிலினுடைய உட்பகுதியிலிருந்து வெளிவரும் பொழுது இரண்டாவது திருச்சுற்று, 63 திருச்சுற்று. இந்த திருச்சுற்றுல தான் இந்த 63 நாயன்மார்களுக்கு சிலைகள் இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே 5ன்றது சிறப்பான ஒரு விஷயமா எல்லாமே 5ஆ இந்த கோவிலில் இருக்கும் அப்படின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 கொடிமரங்கள். ஒவ்வொரு கொடிமரத்துக்கு முன்னாடி இருக்க நந்திகளுக்கு ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. இந்திர நந்தி, வேத நந்தி, ஆத்ம நந்தி, மால்விடை நந்தி, தர்ம நந்தி அப்படின்னு 5 விதமான நந்திகளும் இந்த 5 கொடிமரத்திற்கு கீழே இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 5 தனித்தனி விநாயகர் இந்த கோவிலில் இருக்காங்க அப்படின்னு. அந்த 5ல ஒன்றான அந்த மாற்றுரைத்த விநாயகர் இவர் தாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 5 உள் மண்டபங்கள், 5 விதமான மண்டபங்கள் இருக்கு. அர்த்த மண்டபம், இடைகழி மண்டபம், தபன மண்டபம், மகா மண்டபம், இசை மண்டபம் அப்படின்னு 5 விதமான மண்டபங்கள் இந்த கோவிலில் இருக்கு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு 5 பெயர்கள் இருக்கு. திருமுதுகுன்றம், விருத்தகாசி, virudhachalam, நெற்குப்பை, முதுகிரி அப்படின்னு 5 விதமான பெயர்களும் இந்த ஊருக்கு இருக்கு. இந்த விருத்தாச்சலத்தில் இருக்க இந்த விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு 5 அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இந்த கோவிலில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதை பற்றி நான் வந்து கேள்விப்படும் பொழுது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
உங்களுக்கு இந்த விஷயங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ தெரிஞ்சிருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு என்னென்ன மாதிரியான 5 சிறப்புகள் இந்த ஊர்லேயும் இந்த கோவில்லையும் இருக்குது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இதுதாங்க மூன்றாவது பிரகாரம், வன்னியடி திருச்சுற்றுன்னு சொல்கிறாங்க. இந்த பிரகாரத்தில் தான் அந்த வன்னி மரம், தலவிருட்சமான வன்னி மரம் இருக்கிறதுனால இந்த பிரகாரத்திற்கு பெயர் வன்னியடி திருச்சுற்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரகாரத்தில் நிறைய சிறு சிறு கோவில்கள் நிறைய இருந்ததுங்க. அதில் முக்கியமாக முருகருக்குன்னு நிறைய சன்னதி இந்த சுற்று பிரகாரத்தில் இருந்தது. இது பாருங்க, இந்த பிரகாரம் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. 1008 சிவதலங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமானவையா 4 சிவதலங்கள் சொல்லப்படுது. அதில் ஒன்று இந்த விருதாச்சலம் கோவிலுங்க. அப்படியே வாங்க கோவிலுடைய வெளிப்பிரகாரத்துக்கு போவோம். இது கைலாய திருச்சுற்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரிசையில தான் அந்த 4 ராஜகோபுரங்களையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். வெளியே வந்ததுமே இந்த இடத்துல அம்பாள் சன்னதி இந்த இடத்துல காணப்படுது. இது இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது வடக்கு கோபுரம். சிதம்பரத்துல சிவன் போட்டிக்காக நடனமாடிய தலமா சொல்லப்படுது. இந்த தலமானது சிவன் சந்தோஷத்திற்காக நடனமாடிய தலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பழம்பெரும் கோவில் அப்படின்னா இந்த விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவிலுங்க. ஆற்றிலே போட்டு குளத்தில் தேடுவது போல அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம சொல்லுவோம். அந்த பழமொழிக்கான மூல காரண நிகழ்வு இந்த கோவிலில் தாங்க நடந்திருக்கு. ஒரு முறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கிற பங்குனி உத்திர திருவிழாவிற்கு அடியார்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்காக பண உதவி கோரி ஒவ்வொரு தலமாக சென்றிருக்காரு. இந்த கோவிலுக்கு வரும்பொழுது இந்த சிவன் சுந்தரருக்கு வந்து 12,000 பொற்காசுகள் வந்து தந்திருக்காரு. ஸோ இவ்வளவு பணத்தையும் எடுத்துக்கிட்டு போகும்பொழுது அந்த திருடர்களுடைய பயத்திற்காக சுந்தரர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த 12,000 பொற்காசுகளையும் இந்த பக்கத்தில் இருக்க இந்த மணிமுக்தாறு நதியில போட்டுட்டு திருவாரூர்ல இருக்க குளத்துல வந்து அந்த பொற்காசுகளை திரும்ப பெற்றதா சொல்லப்படுது. இது போல பல வரலாற்று நிகழ்வுகள் இந்த கோவில் சார்ந்து நடந்திருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போலவே விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்குங்க. அந்த விநாயகருக்கு இருக்க அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடா இந்த தலத்துல இருக்க ஆழத்து விநாயகர் கோவில் விநாயகரனுடைய அறுபடை வீடுல ஒன்னா சொல்லப்படுது. இந்த கோவில்ல இந்த ராஜகோபுரத்துல இருந்து நம்ம உள்ள வரும் பொழுது இடது பக்கமா இந்த ஆழத்து விநாயகர் சன்னதி இருக்குங்க. காளகஸ்தில இருக்கிறது போலவே தரை மட்டத்திலிருந்து 18 படிகள் கீழே இறங்கி போனோம் அப்படின்னா அந்த ஆழத்து விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆழத்து விநாயகர் ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த விநாயகர் சன்னதியை பார்க்காம போகாதீங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு தடவையாவது இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
அவ்வளவு அழகான ஒரு கோவிலுங்க. இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்தது. வந்ததுமே நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது இந்த கோவிலினுடைய அமைப்பு தாங்க. இந்த ஊருக்கு மத்தியில ரொம்ப அமைதியா இவ்வளவு பெரிய கோவில் இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப வியப்பா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.